இந்த இஷ்யூவில் ஒரே ஒரு காரியத்தை தான் பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஒரு காரியம் ரொம்ப சீரியஸான ஒரு காரியம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், சமீபத்தில் பிபிசியில் ஒரு மிக முக்கியமான ஆர்டிக்கல் ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதை பற்றி தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். பிபிசியில் ஜூலை மாதம் இருபதாம் தேதி வலைத்தளத்தில் அவர்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. அதனுடைய டைட்டிலை நான் படிக்கிறேன், நீங்கள் நல்லா கவனிங்க. புதிய இறை தூதரை உருவாக்கிய செயற்கை நுண்ணறிவு எதிர்காலத்தில் நமது கடவுளாக மாறுமா? இதை கொஞ்சம் தமிழ் வந்து கொஞ்சம் தூய தமிழில் இருக்கிறதுனால உங்களுக்கு புரியுமான்னு தெரியல. ஏன்னா இன்றைக்கி உள்ள ஜென்ரேஷன்காரங்களுக்கு புரியலங்கிறாங்க. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, புதிய காட்ஸ் மெசேஞ்சரை உருவாக்கிய ஏஐ டெக்னாலஜி அடுத்து கடவுளையே உண்டாக்கி விடுமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அந்த ஏஐ டெக்னாலஜி கடவுளாக மாறுமான்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த கேள்வி ஒருவேளை உலகத்துக்கு வேணால் புதுசாக இருக்கலாம். நம்ம நிகழ்ச்சியில் இந்த கடைசி கால அடையாளங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இது ஒரு மிக முக்கியமான தீர்க்க தரிசன நிறைவேறுதல் வார்த்தை. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினஞ்சில் இந்த ரோபோட்டை பற்றியும் ஹியூமனாய்டு ரோபோட்ஸ் பற்றியும் அது கடைசி காலத்தில் எப்படி மனுஷங்களை கொலை செய்ய போகுது அப்படிங்கிறதான விஷயத்தை பற்றியும் நாம் நிறைய வீடியோஸ் வெளியிட்டிருக்கிறோம். இந்த ஏஐ டெக்னாலஜி வரும்போதே நாம் ஒரு காரியத்தை சொல்லியிருக்கிறோம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. அதான் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். அதை பற்றி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பைபிளில் இருக்கிறத நம்ம எடுத்து பேசியிருக்கிறோம். நிறைய வீடியோஸ் அதை பற்றி போட்டிருக்கிறோம். அது கடைசியாக தன்னை வணங்க வேண்டும், எல்லாரும் தன்னை வணங்கணும்னு சொல்லும் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த வசனம் சொல்லுது. இதில் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது கடவுளாக மாறுமா? கடவுள்னா என்ன? எல்லாரும் வழிபடக்கூடியது. அப்போ எல்லாரும் வழிபடக்கூடிய இடத்துக்கு அது வருமா அப்படின்னு இவங்க கேட்டிருக்கிறாங்க. வரும் என்பது பதில், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த ஆர்டிக்கல்ல அவங்க ஒரு அஞ்சு கேள்வியை எழுப்பி அதுக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க.